Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது Tamil voice டாட் காம் வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் மிருதுவான முகம் பெற. வெயிலால் அதிகம் பாதிக்கப்படும் மற்றும் ஒரு உறுப்பு இது. கருத்து போதல், கரும்புள்ளிகள் வருதல், வறண்டு விடுதல் என்று பல வகையில் முகச்சருமம் கோடையால் அவதிக்குள்ளாகிறது. இதனால் களை இழந்து போகிறோம். வெயில் பிரச்சனையிலிருந்து வெற்றிகரமாய் மீள இந்த குறிப்புகள் உதவும்.
Tamil voice dot com.
ஒரு முட்டையில் சிறிது விட்டமின் இ எண்ணெய், ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து நன்றாக கலக்கி முகத்தில் பூசி காயவிடவும். பிறகு கழுவினால் முகம் ஆரோக்கியம் பளபளப்புடன் திகழும். வெயிலில் அலைந்ததால் ஏற்பட்ட நிறம் மங்கலும் இதனால் நீங்கும். இந்த face மாஸ்க் மிகவும் சத்தானதாகும். தக்காளி சாற்றில் சிறிது ரவையை கலந்து முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் நன்றாக தேய்த்து ஊறவிடவும். இது ஒரு அற்புதமான face ஸ்க்ரப். இதனால் முகம் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் விளங்கும். சிறிது கசகசாவையும் வெந்தயத்தையும் பாலில் ஊறவிட்டு கரகரப்பாக அரைத்து முகத்தில் தேய்த்து நன்றாக மசாஜ் செய்தால் கரும்புள்ளிகள் மற்றும் ஒயிட் ஹெட் சுலபமாக வெளிவந்துவிடும்.
Tamil voice dot com.
ஒரு முட்டையை உடைத்து நன்றாக கலக்கி அதில் சிறிது யூடிகோ லோஷனையும் சேர்த்து உங்கள் முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் பூசி காயவிடவும். கண்களை சுற்றி பூச வேண்டாம். இந்த கலவை நன்கு காய்ந்த பின் கழுவி முகத்தை துடைக்கவும். சரும வெயிலால் பாதிப்படையாமல் இருக்க இது உதவும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் மிருதுவான முகம் பெற. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.